இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகி போச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு சாயந்தரம் ஆகி போச்சு இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு நம்ம கேகே நகர்லேருந்து போடுறோம் வீடியோ. எப்பவும் நுங்கம்பாக்கம், ராயப்பேட்டை இந்த மாதிரி போடுவோம். இன்னைக்கு வந்து கேகே நகர்லேருந்து போடுறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பேக் கேமராவில் காட்டுறோம் பாருங்க. இந்த டைமில் வந்து போனோம்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் ஓரளவுக்கு சுமாரான வெயில் தாங்க. ரொம்ப வெயில் ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது வெயில். இப்போ சன்செட் ஆகிற டைம் ஆயிடுச்சு. மணி 5 மணி ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால வெயில் தெரியல. மத்தியானம்லாம் ஓரளவுக்கு நல்ல வெயில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகர் சிவன் பார்க்கு கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த வழியாக தான் நம்ம வந்து போரூர் ஆலப்பாக்கம் போக போகிறோம். ஹாய் நண்பரே, வணக்கம். வணக்கம், மாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் சாலை, சென்னை கேகே நகர் ராஜமன்னார் சாலை. வணக்கம் நண்பா, வணக்கம்.
எப்பவும் மத்தியானத்தில் தான் நம்ம வந்து லைவ் போடுவோம். இன்னைக்கு வந்து டைம் இல்லாத காரணத்தினால இப்போ சாயந்தரம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஹாய் நண்பா, வணக்கம் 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 நண்பா. சென்னை கேகே நகரில் தான் இருக்கோம் நம்ம. இது வந்து ராஜமன்னார் சாலை. நம்ம இப்போ வந்து ஒரு ஆலப்பாக்கம் வரைக்கும் போகிறோம், அதனால லைவ் போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கூடவே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த லோடு ஆட்டோவில் லோடு ஓட்டுற ஒரு வீடியோ வந்து 3:30 மணிக்கு அப்லோடு பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் அதையும் போய் பாருங்கள். நம்ம வீடியோவில், நம்ம சேனலில் அதையும் போய் பாருங்கள். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 5 மணிக்கு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிராஃபிக் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஒரு 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும் அப்படியே டிராஃபிக்கு. ஸோ இப்போ 5 மணி ஆயிடுச்சு. 5 மணி ஆனதுனால எல்லாம் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்களாம் போவாங்க. வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். நம்ம இந்த ரோட் ஷோ தான் காட்டுறேன் இப்போ. ராஜமன்னார் சாலை, சென்னை கேகே நகர் ராஜமன்னார் சாலை, இதில் தான் இருக்கும். வணக்கம் நண்பா, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நமக்கு வந்து இன்னைக்கு எப்பவும் நம்ம லோடு ஏற்றி மத்தியானம்லாம் முடிஞ்சிடும். 1 மணி, ஒரு 2 மணி, 3 மணி அந்த மாதிரி முடிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி 5 மணி ஆயிடுச்சு. அந்த வேலை வந்து நமக்கு எப்பவும் போல் முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆன்லைனில் போர்ட்டலில் ஆன்லைனில் ஓட்டணும், ஒரு லோடு ஓட்டணும். அதனால் வந்து டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம அண்ணா நகர் போயிட்டு வரோம். போயிட்டு மறுபடியும் கேகே நகர் வந்தோம். ரிட்டர்ன் வந்து திருப்பி இப்போ கேகே நகர்லேருந்து ஆலப்பாக்கம் போயிட்டுருக்கோம். இந்த ஆலப்பாக்கம் வந்து நம்ம லோடெல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு போகலங்க, நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 மணிக்கு மேலாம் லோடு நம்ம ஆன்லைனில் லோடு எடுத்தால் வண்டிக்கு கட்டுப்படி ஆகாது, ஏன்னா டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால 6 மணிக்கு மேலே லோடு ஆன்லைனில் எடுக்கிறது இல்லை. அதனால் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே டிராஃபிக் கலக்கட்டும். இப்போவே வந்து டிராஃபிக் இருக்குது பாருங்கள், நிறைய டிராஃபிக் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இன்னும் ரெண்டு கொஞ்சம் ஜாஸ்தியான டிராஃபிக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் முன்னாடியே போயிடலான்றது தான். பாருங்கள், இப்பயே பாருங்கள் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குது. ஏன்னா இன்னும் டைம் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் ஆகிட்டே இருக்கும். ஆற்காடு ரோடு பிடிச்சிட்டோம் நம்ம. ஆற்காடு ரோடு, விருகம்பாக்கம் ஆற்காடு ரோடு பிடிச்சிட்டோம். சில டைமில் வந்து மத்தியானத்தில் தான் நம்ம இந்த லைனில் வந்து நம்ம லைவ் போட்டுட்டு வரோம். இன்னைக்கு வந்து சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு. வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விருகம்பாக்கம் தான், விருகம்பாக்கம் தாண்டி போயிட்டு இருக்கோம். மெகா மார்க்கெட்டு, ஆற்காடு ரோடு இது. வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம்.
ஓகே, சாயந்தரம் ஆச்சுன்னா வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அதனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். நம்ம வீடியோவை ஆன் பண்ணி கேகே நகரில் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கமே தாண்டிட்டோம். ஆழ்வார் திருநகர் வந்துட்டோம். 10 நிமிஷத்துலேயே வந்துட்டோம் ஆழ்வார் திருநகருக்கு. கரெக்டாக 10 நிமிஷத்துலேயே வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க, இந்த இடம்லாம் கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கு. இந்த இடம்லாம் ஓரளவுக்கு அப்படியே டிராஃபிக் தான். ஏன்னா மெட்ரோ வேலைகள் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. கீழே மேலெல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்றாங்க ஓரளவுக்கு. ஆனால் கீழ்பாகத்தில் இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. கீழ்பாகம்னு சொன்னாக்கா இந்த என்ன சொல்றது, இந்த இது சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் வந்து இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. கீழே தடுப்பு சேவர் கட்டி அந்த தடுப்பு சேவரில் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா மாதிரி அமைப்பாங்க. அந்த வேலைலாம் இன்னும் நடக்காம இருக்கு. அதனால தான் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த டிராஃபிக்கும் அதனால தான் இருக்கு. அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஓரளவுக்கு டிராஃபிக் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாய் நண்பா, வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஆற்காடு ரோடு பாருங்க, மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்கு. கீழே மெட்ரோ இந்த தூண்லாம் மெட்ரோ தூண் தான் இது. எவ்வளோ சூரிய ஒளி வந்து அப்படியே எதிர்க்க கண்ணில் அடிக்குதுங்க பயங்கரமா. ஹாய் நண்பா, வணக்கம். வளசரவாக்கம் வர போறோங்க இப்ப. வளசரவாக்கம், கிட்டத்தட்ட வளசரவாக்கத்துக்கிட்ட வர போறோம். வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். வளசரவாக்கத்துக்கிட்டே வந்துட்டோம். ஹாய் நண்பா, வணக்கம். முன்னாடி பாருங்க எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கு அப்படின்னு. செம்ம டிராஃபிக் இருக்குங்க. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம் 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 நண்பா, வணக்கம். மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து பீச் கிடையாது வீடியோ.